Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காளான் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போது ஒரு காளான் பாக்கெட் வந்து வாங்கியாச்சு. அதை நாம் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். காளான் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம சுடு தண்ணி தான் எடுத்துக்கிடணும். ரொம்ப சுட தேவையில்லை, வெது வெதுப்பாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் போட்டு காளான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடலாம். காளான் லைட்டாக இப்படி கருப்பு கலரில் இருந்ததுன்னா லைட்டாக இப்படி தேய்ச்சி கழுவி எடுத்திங்கனாலே போதும், அந்த கருப்பு எல்லாமே போயிடும். மஞ்சள் தண்ணியில் எல்லா அழுக்குமே நல்லா போயிடும். நெக்ஸ்ட்டு நாம் கிரேவி செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா உரித்து எடுத்துக்கலாம். தோல்லாம் உரித்து எடுத்துகிட்டு பெருசு பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி இஞ்சியையும் பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கிடலாம். கூடவே ஒரு கொத்து மல்லி இலை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே ஃபைன் பேஸ்ட்டாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவே நல்லா ஃபைனாக வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காளானை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் ரொம்பவே பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். சைஸ் ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். காளானை நாம் வதக்க வதக்க அதுலேருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுட்டு நம்ம கிரேவி செய்யலாம். டேஸ்ட்லாம் மாறாது, டேஸ்ட் நல்லா வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சு நல்லா வதக்குங்க. தண்ணியெலாம் பிரிஞ்சு வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு இப்படி நல்லா ட்ரையாக வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் அப்படியே வற்றிரும். தண்ணியெலாம் தனியாக பிரிக்க வேண்டாம், அப்படியே வத்துற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நாம் ஃபஸ்ட்டே இப்படி ஆயிலில் போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கிரேவி செய்யும்போது ரொம்ப தண்ணியாக ஆகாது. இல்லைன்னா நம்ம கிரேவி செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக உள்ளே போட்டோம் அப்படின்னா கிரேவி ரொம்ப தண்ணியாக ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம இப்படி ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா காளானில் இருக்கிற தண்ணி எல்லாமே நாம் எடுத்துடலாம். ஸோ கிரேவிக்கு ரொம்ப தண்ணியாக ஆகாது. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகவும் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்து நல்லா வதக்குங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே வெங்காயம் சேர்க்குறதா இருந்ததுன்னா ஆயில் ஹீட் ஆனதுமே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கிரேவிக்கு வந்து பேஸ்ட்டாக ஊற்றினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. கூடவே ஒரு பச்சை மிளகாய் வந்து நடுவில் கீறி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கூடவே நல்லா வதக்குங்க.
நெக்ஸ்ட் இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே சேர்த்து வதக்கிக்கிடலாம். வதங்கும் போதே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் மசாலா ஐட்டம் வந்து சேர்த்துக்கிடலாம். காளான் கிரேவிக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. உப்பு நாம் ஃபஸ்ட்டே சேர்த்ததுனால இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ நாம் ஒரு சின்ன சைஸ் டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கிடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா கொதித்து ஆயிலெலாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லா கொதித்து நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் வந்து வந்துருச்சு. இப்போ நாம் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற காளானை இப்போ உள்ளக்க சேர்த்துக்கிடலாம். ஆயிலில் வதக்கி எடுத்து வச்சுருக்கிற காளானை இப்போது நம்ம கிரேவிக்குள்ளே மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விடுங்க இந்த மாதிரி. காளான் நம்ம வதக்கும் போது தண்ணி ஏதாவது மிச்சம் இருந்தது அப்படின்னா அந்த தண்ணி இது கூடவே சேர்த்துக்கிடலாம். எனக்கு கொஞ்சமாக இருந்ததுனால அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து ஓரளவுக்கு வரட்டும் பாருங்கள். ஃபைனலாக நாம் மல்லி இலை இருந்தால் கட் பண்ணி மேலே தூவி விட்டுக்கிடலாம். காளான் கிரேவி நாம் சாப்பாட்டுக்குனாலும் சரி, சப்பாத்தி இல்லை இட்லி எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். உங்களுக்கு எதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா இறக்கி வச்சுக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான காளான் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.